அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எல்லாருக்கும் வாழ பணம் அவசியம் ஐயா.
ஆ
அந்த பணம் சம்பாதிக்க நல்ல வழியும் இருக்குது, தீய வழியும் இருக்குது.
சரி.
ஆனால் குறிக்கோள்னாவும் பணம் தான்.
ஆமாம்,
இப்படி அவசியத்துக்கு பணம் சம்பாதிக்கிறதுனால வினைகள் சேருமா?
ஆ சேரும். ஏன்னா உனக்குன்னு இறைவன் ஒரு உடலை கொடுத்துருக்குறான், உனக்குன்னு ஒரு பலத்தை கொடுத்துருக்குறான், உனக்குன்னு சில காலம் வரைக்கும் உழைக்கலான்னு ஒரு எண்ணங்கள் அமைச்சிருக்கிறான் உலகத்தில்.
ம் ம்
அதுபடி வாழ்ந்தீன்னா உனக்கு பாவங்கள் கிடையாது. ஆனால் நீ குறுக்கு வழியில் போய் உன்னுடைய அறிவை பயன்படுத்தி தீய வழியில் பணத்தை சம்பாதிக்கலான்னா அந்த பணம் எப்படி வருதோ அதே மாதிரி பாவமும் அப்படியே வரும்.
ம்
அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
ஸோ அது எப்படி நிர்ணயம் பண்ண முடியுமா ஐயா நம்மளால? இது நம்ம
பண்ணலாமே பண்ணலாமே. ஒரு நேரம் நம்ம சந்தோஷமாக இருப்போம். உலகத்துக்கு நன்மையே செய்யணுன்றவன் எப்பவும் சந்தோஷமாக இருப்பான்.
ம்
உலகம் எப்பவும் நல்லா இருக்கணுன்றவன் எப்பவும் சந்தோஷமாக இருப்பான். உலகம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு வாழறவன் திடீர் திடீர்னு அவனுக்கு துக்கம் வந்துக்கினே இருக்கும்.
ம்
அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய செயல் சரியில்லை, நமக்கு இந்த மாதிரி வம்பு வம்பெல்லாம் வருது அப்படின்னு அவன் புரிஞ்சிக்கணும். ஆனால் புரிஞ்சிக்காம அவன் செய்ததே செய்யும்போது ஒரு நாள் அதிலேயே மாண்டு போவான். இப்போ ஒரு காமராஜர் இருந்தார்.
ம்
அவர் காமராஜர் ஆட்சி போய் ஐம்பது அறுபது வருஷம் ஆகிப்போச்சு.
ஆமாம்
இன்னும் காமராஜரை பற்றியே பேசின்னு இருக்குது நாடு, இந்தியாவையே பேசுது. இன்றைக்கி இருக்கிற பிரைம் மினிஸ்டர் கூட பேசுகிறாரு.
ஆமாம்.
தமிழ்நாட்டுக்கு வந்தால் காமராஜரை பற்றி பேசாமல் போக மாட்டார்.
ம்
வடநாட்டில் இருக்கிற தலைவர்லாம் இந்தியா தமிழ்நாட்டுக்கு வந்தால் காமராஜரை பற்றி பேச மாட்டார். ஆனால் எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாங்க இருக்கிறாங்க இருந்தாங்க.
ம்
ஆனால் அவங்கள பற்றி பேசுறது இல்லை. ஏன் காமராஜரை பற்றி மட்டும் பேசுகிறான்? கெட்டவனுக்கு அந்த நேரம் புகழ் புகழ்ச்சி எல்லாம் நடக்கும்.
ம்
ஆனால் பின்னாடி காலங்கள் அவன் நிற்க முடியாது. நல்லவனுக்கு அந்த நேரம் புகழ்ச்சி இருக்காது, புகழ் இருக்காது. ஆனால் அவனுடைய காலம் ஃபுல்லாக அவனை பற்றி வாழ்க்கையில் நின்று நிலச்சி நிற்பான் உலகத்தில். அதுதான் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் உள்ள வித்தியாசம்.
கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே பந்தம் எப்படி இருக்கணும் சாமி? பயத்தோட இருக்கணுமா, ஆராதிக்கணுமா, இல்லை நேசிக்கணுமா கடவுளை?
<laughs> கடவுள்கிட்ட போய் அப்பா கிட்ட போய் மரியாதையாக இருக்கணுமே தவிர பயந்து இருக்கக்கூடாது.
சரிங்க.
பயந்து இருந்தால் அது அப்பா இல்லை, அடிமை.
சரி.
இல்லையா? அதே மாதிரி கடவுள்கிட்ட பயந்து இருக்கக்கூடாது, அன்பாக இருக்கணும். கடவுள் தேடுறது மனிதனுடைய அன்பை தான் தேடுறோம். தெய்வம் அப்படின்றத நம்ம எப்படி நினைக்கணும்? பாவனை பக்தி அப்படின்னு ஒன்று இருக்குது.
சரிங்க.
பக்தின்னு ஒன்று இருக்குது, பாவனை பக்தின்னு ஒன்று இருக்குது.
ம். சரிங்க.
பக்தின்றது எப்படிப்பட்டதுன்னா, எல்லா சாமியும் கடவுள், அது நம்மளை விட உயர்ந்தது, அதை நம்ம வழிபடுறோம்.
ம். ம்.
இது ஒரு விதமான பக்தி.
சரிங்க.
பாவனை பக்தி அப்படின்றத கடவுளை வந்து நமக்கு அப்பா மாதிரி ஆக்கி நினச்சிக்கிறது, கடவுளை வந்து நமக்கு அண்ணன் மாதிரி நினச்சிக்கிறது, கடவுளை வந்து நமக்கு அக்கா மாதிரி நினச்சிக்கிறது, கடவுளை வந்து நமக்கு பொண்டாட்டி மாதிரி நினச்சிக்கிறது, கடவுளை வந்து நமக்கு தாய் மாதிரி நினச்சிக்கிறது.
ம்.
இது பாவனை பக்தி. இந்த நினைப்புல வழிபடுறது.
சரிங்க.
அது மாதிரி இறைவனை தனக்குள்ள இணைக்கணும், உறவை உண்டாக்கிக்கணும். கடவுளை தூரம் இருக்க வைக்கக்கூடாது.
சரி.
அது வந்து சாதாரண பக்தி, அது எல்லாரும் அப்படித்தான் பண்ணுவான்.
ம்.
ஆனால் ஞானத்தில் போகிறவன் அப்படி பண்ணக்கூடாது. ஞானத்தில் போகிறவன் பாவனை பக்திக்குள்ளே போயிடணும்.
சரிங்க.
இறைவனை தனக்குள்ளே இணைச்சிக்கணும். எங்கள் அண்ணன் அவர் இறைவன், என் தகப்பன் அவர், என் தாய் அது அப்படின்ற நினைவை பா பாவனை பக்தி பண்ண ஆரம்பிக்கணும். அதுதான் ஞானம்.
அப்படி இணைக்க முடியுமா ஐயா?
முடியும், முயற்சி தானேப்பா. முயற்சி செய்தால் முடியும். முயற்சி இல்லாமல் நம்ம ஏதோ ஆசிரமத்துக்கு வரோம், பௌர்ணமி ஒரு நாள் பேசிட்டு வீட்டுக்கு போனோன்னு எல்லாத்தையும் மறந்து போட்டு நம்ம பொண்டாட்டி புள்ளு குட்டி கூட மகனார் நாத்திக்கின்னு இருந்தோம்னா பாவனை பக்தியும் வராது, சாதா பக்தியும் வராது.
உலகத்துல எல்லாமே கடவுள் படைப்பு தான் ஐயா.
ஆ
அப்போ புரட்டாசி மாசம் மட்டும் ஏன் பெருமாளை கும்பிடுறாங்க?
ஆ
கறி சாப்பிடக்கூடாதுன்னு கட்டாயமா இருக்கிறாங்க. அது கூட கட்டாயத்தோட இருக்கிறாங்க.
சரி, ஆடி மாதம் ஏன் கறி தான் போடணும் அம்பாளுக்குன்னு கே கேட்டுதா என்ன சாமி?
ஆ.
சாமி எப்போது பேசியிருக்குதா?
அந்த மாதங்கள் ஏன் சா சாமிக்கு?
மாதங்கள் வந்து மார்கழின்றது வந்து மதி நிறைந்த நன்னாளுன்னா.
ஆமாங்க.
மார்கழி வந்து காலையில் நாலு மணிக்கெல்லாம் அந்த குளூரில் எழுந்து குளிச்சுட்டீங்கன்னா குளிர் தெரியாது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் பாரு, காலையில் நாலு மணிக்கு குளிச்சுடுவாங்க.
ம். ம்.
குளிச்சுட்டே சொக்கா இல்லாத இருப்பாங்க. இந்த குளிக்காதவனை பார்த்தீங்கன்னா ரெயின் கோட் போட்டுன்னு வருவான் மேலே.
ஆமாம். ஆமாங்க.
ஏன்னா குளிச்சுட்டு அந்த குளிர் போயிடும். குளிச்சுட்டான்னா நல்ல சிந்தனை போகும், கடவுள் மேலே வழி போய் போயிடும்.
ம்.
அப்போது அந்த மார்கழி மாதம்ன்றது மதி அறிவுக்கு வேலை கொடுக்குற மாசம்டா அதுன்னா.
ம்ஹும்.
அந்த குளிரில் நீ இந்த மாதிரியான செயல், ஏர்மாறான செயலை செய்யும்போது இயற்கையோடு ஒத்து வாழ்வ அப்படின்றதுக்காக வச்சிருக்கிறான் சாமி.
ம்.
இந்த புரட்டாசி மாதம் ஏன் வச்சிருக்குது, அது என்ன பெருமாளுக்கு அப்படின்னா, பெருமாள் முருகர்லாம் கவுச்சி சாப்பிட மாட்டாங்க.
ம்.
அம்பாள் மட்டும் எல்லாத்தையும் பிடிச்சி போட்டுருவாங்க. காவு மனுஷன் வச்சு இந்த கடவுள் அதெல்லாம் கேட்கல. அம்பாள் சொல்கிறா, டேய் நான் பெத்த புள்ள என்ன மாதிரியே நீ நனிடான்னு சொல்லுது.
ம். ம்.
ஆனால் இவன் காட்டு மிராண்டி மாதிரி கண்டதை துண்ணுங்கிறான். அதுக்கு அம்பாளுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் இவன் வச்சுக்கணும், அம்பாளை கும்பிட்டா கறி சாப்பிடலாம், முருகனை சாப்பிட்டா துண்ணக்கூடாது, பெருமாளை சாப்பிட்டா துண்ணக்கூடாதுன்னு.
ம்.
சரி, கண்டதை துண்ணு இவன் குடலே கெட்டு போய்க்குது.
ம்.
அந்த புரட்டாசி மாதம் ஒரு மாதமாவது மெத்தமாக மிதமான உணவுகளை சாப்பிட்டு உடலை சீர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றதுக்காக புரட்டாசி மாதம் வச்சுக்கிறத தவிர, புரட்டாசி மாதம் நீ கவுச்சு சாப்பிட்டா இருந்தால் கடவுளுக்கு ஒரு பயனும் கிடையாது, உனக்கு தான் பயன்.
பக்திக்கு இப்போ அடிப்படையா நீங்க சொன்ன மாதிரி பயம் தான் ஏன் இருக்கு? நிறைய பேர் பயந்து தான் பக்தி பண்றாங்க.
ஆ
கடவுளை நினைச்சா நல்லா இருப்போன்ற காரணத்துக்காக தான் கும்பிடுறாங்க சில பேர் இருக்காங்க. இது சரியா?
கடவுளை நினைச்சா நல்லா இருப்பான்னும் போது பயம் எப்படி வரும்? பயம் ஏன் வருது? இவன் தப்பு பண்ணிட்டு போய் கடவுளை கும்பிடும் போது பயம் வருது. தப்பு பண்ணாத போய் கடவுளை கும்பிட்றவனுக்கு பயமே வராது. கண்ணப்ப நாயனார் இருந்தார் தெரியுமா? கண்ணப்ப நாயனாருக்கு பேரு திண்ணன்னு பேரு.
சரிங்க.
அவர் வந்து ஆந்திராவில் இருந்தார்
சரிங்க.
இல்லையா?
ம்.
அங்கே தானே இருந்தார், காலாஸ்ரீல இருந்தார்.
ஆமாங்க.
அவர் என்ன பண்றாரு? அவர் ஒரு வேடுவன். சிவபெருமானு கவுச்சு சாப்பிடாத கடவுள்.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து போய் பா வாழைப்பழம் கிழப்பழம் ஆப்பிள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு கும்பிடுறதுக்கு வசதி கிடையாது. அவர் அவர் வேட்டைக்கு போவார், ஏதாவது ஒரு பன்னி அடிப்பார், காட்டு பன்னி, அதை எத்தனை வந்து வைப்பார், சிவங்கிட்ட பூஜை பண்ணுவார், எத்தனை போய் விற்பார், சாப்பிடுவார்.
சரிங்க. சரிங்க.
இதுதான் அவர் தொழில்.
ம்.
ஆனால் சிவனுடைய கண்ணில் ரத்தம் வருது ஒரு கண்ணில்.
ம்.
இவர் என்ன பண்ணணும்? பயம் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அவர் பயந்து ஓடி போயிருக்கணும். சிவனுடைய கண்ணிலேயே ரத்தம் வருது, அப்புறம் நம்ம கண்ணு என்ன ஆகுமோன்னு இல்லை, அதானே பயம்.
ம். ம். ஆமாங்க.
ஆனால் பயம் இல்லாமல் பக்தியாக மாறினதால அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கண்ணை நோண்டி அந்த கண்ணில் ரத்தம் அந்த கண்ணில் வச்சுட்டாரு.
ம்.
இவருக்கு ஒரு கண் தாங்குது, சிவனுக்கும் ஒரு கண் தாங்குது. அப்போ இன்னொரு கண்ணில் ரத்தம் வருது.
ம்.
இன்னொரு கண்ணில் கண்ணை வைக்கணும்னா ஒரு அடையாளம் வேணும். இவர் காலை தூக்கி அதனுடைய கண்ணில் வச்சுக்கணும், இன்னொரு கண்ணை நோண்டுறாரு.
ம்.
அப்போ இது பயம் இல்லை, இது பக்தி. அப்போ அவர் தவறு செய்யலை, அதனால பக்தி வந்தது. தவறு செய்துட்டு கோயிலுக்கு போகும்போது பயம் வருது. நான் ஊரில் ஏமாத்திட்டேன், ஆனால் போய் சாமி கும்பிட போய்க்கிறேன்.
ம்.
சாமி கிட்ட சொல்கிறேன், சாமி நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் சாமி, ஊரில் ஊர் வம்பெல்லாம் வளர்த்துட்டேன், ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் ஏமாற்றிட்டேன், என்னை கொஞ்சம் காப்பாற்று சாமி.
ம். ம்.
இது பயமுள்ள பக்தி.
நிறைய பேர் பங்கு கூட கொடுக்குறாங்க சாமி ஐயா.
ஆமாம், பின்ன அங்கே அங்கே திருடினது ஒரே ஆள் ஏற்றக்கூடாத, ஒரே ஆள் ஏற்றுனா பிரச்சனை இல்லை. அதனால கடவுள் கொஞ்சம் கொடுத்துட்டா நமக்கு தண்டனை குறையணும். ஆனால் கடவுள் நீ கொடுக்குறத வாங்குறது கிடையாது. எப்போன்னா தொட்டாரா அவருக்கு துட்டு தேவை கிடையாது. ஏன்னா அவர் சோறு துண்டுறது கிடையாது. மனுஷன் தான் சோறு துண்ணுவான், மிருகம் தான் மற்றதை துண்ணும், அதுக்கு தான் பசி இருக்கும். கடவுளுக்கு பசி கிடையாது.
ம்.
அதனால நீ கொடுக்குற பணமும் அவருக்கு தேவை கிடையாது, நீ போடுற பொருளும் அவருக்கு தேவை கிடையாது. அது எல்லாமே மனுஷனுக்கு தான் தேவைப்படுது சாமி, கடவுளுக்கு எதுவுமே தேவைப்படாது.
ம்.
ஏன்னா உலகமே கடவுள். நீ என்ன பங்கு அவருக்கு கொடுக்க முடியும்?
இதை யோசிக்கல. கடவுள்மா இவர் வீட்டை வேலைக்கார மாதிரி இவர் பத்து ரூபா கொடுத்தா அவருக்கு சும்மா அப்படி இல்லை. உன் மனசை நீ பணம் கொடுக்கும்போது மனம் அன்பு உருவாக்கிக்கிறேன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்காக பணம் கொடுக்குறோம் உண்டு. இப்போ நம்ம கோயிலுக்கு கூட நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு கோயில் வளரட்டும், வளர்ந்தா இந்த ஊருக்கு நல்லது அப்படின்றதுக்காக இங்கே வந்து கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் ஊரில் ஒரு கோடி கொள்ளை அடிச்சுட்டு ஒரு ஐம்பதாயிரத்து வந்து என்கிட்ட கொடுத்தாங்கன்னா அது பயமுள்ள பக்தி. அது அது கொடுக்கறத விட சும்மா இருக்கலாம்.
ம். ம்.
எதை செய்தாலும் உன்னுடைய உழைப்புல செய்யும் போது அது புண்ணியத்தை தரும், அடுத்தவனுடைய உழைப்புல செய்யும் போது அது பாவத்தை தரும்.
அது கடவுளுக்கு வேண்டுதல்கள் செய்கிறாங்க சாமி. அதே தான் இப்போ கேட்ட கேள்விதான். அலகு குத்திக்கிறாங்க, தீ மிதிக்கிறாங்க, இப்படி தன்னை தானே வர்த்திக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க ஃபிசிக்கலாக, அதாவது உடம்பு ரீதியாக. இப்படி உடம்பு ரீதியாக கஷ்டப்படுறதுனால கடவுளை பார்க்க முடியுமா, இல்லை மன ரீதியாக கஷ்டப்படணுமான்னு?
ஒன்னே பார்க்க முடியாதுப்பா. இது ஒரு மதத்தில் இல்லை, எல்லா மதத்திலையும் இது.
ம்.
இப்போ போன மாதம் ஒருத்த பள்ளன் வண்டி என்ன போச்சிருங்க, இயேசு வந்து எழுப்பாருன்னு பத்துக்கு நான் பார்த்தியா போயிட்டான்.
ம்.
இயேசு வந்து எழுப்புவாரா?
ம்.
போனவர் போனவர் தான். இது மூடத்தனம், மொட்டுத்தனம்.
ம்.
அதே மாதிரி முஸ்லீமில் அந்த இந்த பண்டிகை வரும், அந்த பந்தத்தில் அடிச்சுப்பாங்க, உடம்பெல்லாம் ரத்தமாயிடும்.
மொஹரம்.
அதே மாதிரி இந்துக்களில் வேலு குத்திக்கிறான், காவடி எடுக்கிறான், உடம்பெல்லாம் வேலு குத்துன்னு தேர் வலிச்சு போகிறான். இதெல்லாம் வந்து இவங்க ஒரு வெறி. ஆனால் இதுக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. தெய்வம்ன்றது புனிதமானது, தெய்வம்ன்றது அமைதியானது. நீ அமைதியாக போய் அதை வழிபட்டால் மட்டும்தான் வழிபட முடியுமே தவிர ஆரவாரத்துக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இதை தான் ரொம்ப அழகாக அழுகணி சித்தர் சொன்னார். கடவுளை எப்படிடா கும்பிடணும்? கூட்டமாக கூடி ஓன்னு கத்தி கும்பிடலாமான்னா அதுக்குள்ள கடவுள் வழிபாடு கிடையாதுடா, அது உன்னுடைய ஆரவாரம்டா. கடவுள் வழிபாடு இருந்தது அமைதியாகணும், தனித்து இருக்கணும், நீ உன் மூச்சை அடக்கி இருக்கணும்னாரு. அதனால் சொன்னார், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதபரப்பி பஞ்சனை என் மேல் இருத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன். அந்த மாதிரி பன்னெண்டா தெய்வ வழிபாடுன்னார் இல்லையா? பாம்பாட்டி சொல்றார், உள்ளுக்குள்ளே உணர வேண்டும், உள்ளும் புறமும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலனைந்தும் கடிந்து விட்டு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னார். அப்போ கடவுள் வழிபாடுன்றது அமைதியில் இருக்குது. ஆரவாரன்றது கூட்டு சேர்ந்துக்கின்னு ஆரவாரம் பண்ணிவிட்டு இவன் அவன் வெட்டி அவனை இவன் வெட்டி கட்சியில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கடவுள் வழிபாடு பண்ணுவான் இல்லையா? அது கடவுள் வழிபாடு இல்லைப்பா, அது ஒரு சும்மா மன சந்தோஷத்தை பண்ணுறது. நல்லா தண்ணி அடிக்கிறது, ஓ ஆன்னு கத்துறது, இருக்கிற ஆடு மாடெல்லாம் இவன் வாய் ருச்சிக்கு வெட்டுறது. கடவுள் கேட்டது, கடவுள் சொல்லுது, உன் உடல்ல ஒரு பீடி நெருப்பு பட்டா நீ எப்படி துடிக்கிறடா, அது மாதிரி தானேடா இன்னொரு உயிர் துடிக்கும். அதை ஏன்டா யோசிக்க மாட்டேற? மனிதன் மனிதன் சொல்றியே, நீ மிருகமாடான்னு கேட்குறான் கடவுள். ஆனால் இவன் மிருகு மாதிரி வாழ்ந்துக்குன்னா அப்புறம் நான் மனிதன் சொல்லிக்கிறதுல என்ன பிரயோஜனம்?
சிந்திச்சு பார்க்கணும். நம்மளே யாருமே சொல்ல வேணாயா, நம்மளே சிந்திச்சு பாரு. உன் புள்ள கழுத்து அறுப்பியா கறி ஓனணும், உன் புள்ள கையை வெட்டிப்பியா கறி ஓனன்ட்டு. ஏன்? உன் உறவு, உன் மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஆனா இன்னொரு ஜீவனை வெட்டி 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 துடிக்க துடிக்க வெட்டி போறியே, நீ மனிதனா மிருகமா சொல்லு? அதனால அதெல்லாம் தெய்வ வழிபாடு கிடையாது அது.
ம். அது இவங்க ஏற்படுத்திக்கிறது.
ஆமா.